ஆரம்பிக்கலாங்களா?
இன்று நம் உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சியில நாம பார்க்க போறது என்னன்னா 1975ஆம் ஆண்டின் உலகநாயகனின் 10 BLOCKBUSTER திரைப்படங்கள்.
தேர் செல்லட்டும் என் பேர் வெல்ல.
உலகநாயகன் கமல்ஹாசன் சாருடைய படங்கள் ஓடவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்க மென்டல்களுக்கும் லூசுகளுக்கும் எவரை மட்டம் தட்டணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க சில வஞ்சகர்களுக்கும் தீய சக்திகளுக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம். இந்த 1975ஆம் வருடம் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 படங்கள் வந்து 100 நாளைக்கு மேலே ஓடி இருக்கு உலகநாயகனுக்கு அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம். அதுல பார்த்தீங்கன்னா ராசலீலா படம் வெள்ளி விழா ஓடி இருக்கு.
ஐயா பாரியா, அங்க பாரியா, அங்க பாடுறா, அங்க பாடுறா, கத்தி விளையாடுறது பாடுறா.
அதாவது இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரால வெள்ளி விழா ஓடி இருக்கு மலையாள வருஷன். அது மட்டும் இல்லாம ஆந்திரால தெலுங்கு வருஷனும் 100 நாள் ஓடி இருக்கு. தமிழ்நாட்டுல ராசலீலாவோட தமிழ் வருஷனும் 100 நாள் ஓடி இருக்கு. ராசலீலா படம் 3 மொழிகள்லையும் 100 நாள் கடந்து ஓடி இருக்கு. இந்த ராசலீலா அப்படிங்கிற மலையாள படம் ஆந்திராலையும் வெள்ளி விழா ஓடி இருக்கு, கேரளாலையும் வெள்ளி விழா ஓடி இருக்கு. அதாவது மலையாளம் வருஷன் வெள்ளி விழா ஓடி இருக்கு, தெலுங்கு வருஷனும் தமிழ் வருஷனும் 100 நாள் ஓடி இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
നിശാസുരഭികൾ വസന്തത്തെ മദാലസയാമിനി ഒരു രാസലീലാലോലയെ പോലെ.
இப்ப இருக்க விரல் சுத்தி அப்படி இப்படி ஆட்டுற நடிகர்களா இருக்கட்டும், இல்ல 100 கோடி போயிடுச்சு 200 கோடி போயிடுச்சு அப்படின்னு பீத்தின்னு இருக்கிற நடிகர்களா இருக்கட்டும், ஒரு வருஷத்துக்கு 10 100 நாள் படங்கள் கொடுத்துருப்பாங்களா? அந்த ராசலீலாவுடைய டப்டு வருஷனை சேர்த்தா மொத்தம் 12 படங்கள். 12 படங்கள் 3 வேறு வேறு மொழியில 100 நாள் ஓடின ஒரே நாயகன் வந்து உலகநாயகன் மட்டும்தான். இப்ப இருக்கிறவங்க வந்து 100 கோடியோ 200 கோடியோ ஏதாவது ஒன்று வடை கூட சுட்டுக்கலாம். சில படங்கள்லாம் வந்து ஓப்பனிங்ல அப்படியே பயங்கரமா இருக்கும், அதுக்கப்புறம் 10 நாள் கழிச்சு நாரின்னு கிடக்கும். அப்படியெல்லாம் இல்லாம 100 நாள் ஒரு படம் 1975 ஓடுதுன்னா அந்த படம் நல்லா இருந்தா மட்டும்தான் ஓடும், ஆடியன்ஸால சப்போர்ட் பண்ணப்பட்டா மட்டும்தான் ஓடும். ஸோ அப்படி ஒரு சாதனையாளர் உலகநாயகன் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
நான் அறிந்த மட்டில் இந்த நாட்டில் உள்ள பைத்தியங்கள் கண்ணம்மா.
1975ஆம் ஆண்டு வெளியான சினிமா பைத்தியம் 100 நாள் ஓடி இருக்கு. கொழும்பு கிங்ஸ்லே தியேட்டர்ல 102.
பாத்திருக்காளே.
ஐயோ, இது என்ன அநியாயமா இருக்கு? நான் மாட்டி பஸ்ல போயிட்டு பஸ்ல வரேன். என்ன நான் அழகா இல்லைங்கிற நீ?
அழகாத்தான் இருக்க, ஆனா இந்த கவர்ச்சி இல்ல, அந்த கவர்ச்சி இல்ல.
இல்லையா?
பட்டாம்பூச்சி திரைப்படம் 100 நாள் ஓடி இருக்கு அப்படிங்கிறதா நம்மளுக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம். அதாவது இந்த பட்டாம்பூச்சி திரைப்படம் தமிழ்ல வந்து 100 நாள் ஓடல. சில பேர் இந்த படம் சரியா போல அப்படிங்கிறாங்க. ஆனா இந்த படத்துடைய தியேட்ரிக்கல் ரன் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பத்தின நம்மளுக்கு எந்த எவிடன்ஸும் கிடைக்காம இருந்தது. தமிழ்நாட்டில் இப்போ வரைக்குமே நம்மளுக்கு கிடைக்கல இந்த படம் 100 நாள் ஓடிச்சா இல்லை 70 நாள் ஓடிச்சான்னு. ஆனா ஆந்திரால இந்த படம் தெலுங்குல, அதாவது தெலுங்குல மொழிபெயர்க்கப்பட்ட பட்டாம்பூச்சி திரைப்படம் 100 நாள் ஓடி இருக்கு அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம். அது நம்மளுக்கு இப்பதான் தெரிஞ்சது. அதோடைய போஸ்டர்ஸும் நமக்கு கிடைச்சிருக்கு.
ராஜா எங்க போற? எங்கயா போற? ஊருக்குள்ள பெரிய பெரிய ரவுடி எல்லாம் இங்க இருக்கா, நீ தனியா அடிபட்டு சாப்பிடுற. பாத்தியா அண்ணன் இங்கேயே ஆரம்பிச்சிட்டாரு. இந்த பார்.
இந்த பட்டாம்பூச்சி போஸ்டரை சௌமியா காய் அவர்கள் மூலமா ஹர்ஷிதா ரெட்டி அப்படின்னு விசாகப்பட்டினத்துல இருக்கிற ஒரு ரசிகை கிட்ட இருந்து கிடைச்சிருக்கு. இந்த படத்துடைய டிராஜடியான கிளைமேக்ஸை பெண்கள் ரொம்ப விரும்புற மாதிரியும் இந்த போஸ்டர்கள்ல போட்டிருக்கு. ரெண்டாவது வாரம் போஸ்டர்லயுமே ஹவுஸ்ஃபுல்லான காட்சிகளா ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு போட்டிருக்கு. அதுக்கப்புறமா 100 நாள் ஓடின திரைப்படம் எதுன்னு பாத்தீங்கன்னா மேல்நாட்டு மருமகள். இந்த மேல்நாட்டு மருமகள் திரைப்படம் தமிழ் ஈழத்துல 100 நாளைக்கு மேல ஓடி இருக்கு. அது இல்லாம தமிழ்நாட்டிலேயே 100 நாள் ஓடுனதா சொல்றாங்க. அதுக்கான ப்ரூஃப் எதுவும் நமக்கு கிடைக்கல. சினிமா பைத்தியம், அதுக்கப்புறம் மேல்நாட்டு மருமகள், இதுக்கப்புறம் தமிழ் ஈழத்துல 100 நாள் ஓடின தமிழ் படம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலகநாயகனின் படம் எதுன்னு பாத்தீங்கன்னா பட்டிக்காட்டு ராஜா 100 நாள் ஓடி இருக்கு. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்தரங்கம் படமும் 100 நாள் ஓடி இருக்கு. இந்த 4 படமே பாத்தீங்கன்னா தமிழ் ஈழத்துல 100 நாள் ஓடின படங்கள். அதுல வந்து தமிழகத்திலையும் இந்த படங்கள் வெற்றி படங்களா அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
அழுக்க கழுவினா போயிடும். நான் கழுவ முடியாத சில அழுக்குகள் உடம்புல பட்டா
வாழ்நாள் வளர்கவே காட்டும் அதிசயம் பார்த்திட வேண்டும் அவசியம்.
மாடர்ன் அவுட்லுக் என்னன்னா உடம்புல வந்து கரண்ட் லைட்டெல்லாம் கட்டிட்டு டான்ஸ் ஆடுறது, அதெல்லாம் ரொம்ப நல்ல ஒரு மாடர்ன் திங்கிங் இருக்கும் அவரோட.
பட்டிக்காட்டு ராஜாக்கு பிறகு உலகநாயகனின் 100 நாள் ஓடின படம் எதுன்னு பாத்தீங்கன்னா ஞான் நின்னே பிரேமிக்கணும். இந்த படம் கேரளால 100 நாள் ஓடி இருக்கு.
ஆஸ்வசிக்கும்.
ஒரு பாக்ஸ் ஆபீஸ் ஹிட். 1975 மட்டும் உலகநாயகனின் 4 மலையாள படங்கள் 100 நாட்களுக்கு மேல ஓடி இருக்கு. அதுல ராசலீலா வெள்ளி விழா ஓடி இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும். உலகநாயகன் 1975 நடித்த மலையாள படங்களே மொத்தம் 4 தான். 4 out of 4 100 days. 1975ஆம் ஆண்டு ஞான் நின்னே பிரேமிக்கினுக்கு அப்புறமா உலகநாயகனின் 100 நாள் படம் எதுன்னு பாத்தீங்கன்னா அபூர்வ ராகங்கள். அபூர்வ ராகங்கள் படம் பயங்கரமான சூப்பர் ஹிட் படம் அப்படின்றத நம்ம ஏற்கனவே பார்த்தோம்.
கமல்ஹாசன் வந்து ஒரு ப்ரூஸ்லி கெட்டப்ல இருப்பாரு, ஒரு ஆங்கிரி யங் மேன்.
எந்த கொள்கையை சொல்ற?
இந்த கொள்கையத்தான்.
தமிழகத்திலேயே 100 நாள் ஓடி இருக்கு, தமிழ் ஈழத்திலேயே 100 நாள் ஓடி இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த படம் பல பத்திரிகைகளில் பாராட்டுகளை கொண்டு வந்தது. ரஜினிகாந்த் சாருக்கும் உலகநாயகன் கமல்ஹாசன் சாருக்குமே ஒரு நட்பை உண்டு பண்ண படம்.
புருஷனா? ஆமா. நீ யார் தம்பி? நிச்சயமா உன் தம்பி இல்ல.
பாலச்சந்தரால உலகநாயகன் ஒரு சிகரத்துக்கு கொண்டு போனாரு அப்படின்றதும் ஒரு குறிப்பிடத்தக்கது. இந்த படம் பெஸ்ட் ஃபியூச்சர் பிலிம் அப்படின்னு நேஷனல் அவார்டு வாங்கி 3 நேஷனல் அவார்டும் 3 பிலிம்பேர் அவார்டும் வாங்கியிருக்கு. உலகநாயகனுக்கு சிறந்த நடிகருக்கான விருது கிடைச்சிருக்கு. இந்த படம் 100 நாள் ஓடி இருக்கு மெட்ராஸ்ல மிட்லேண்ட் தியேட்டர்ல. அது இல்லாம இலங்கையிலையும் 100 நாள் ஓடி இருக்கு.
105 நாள் மிட்லேண்ட் தேட்டர்லையும் அகஸ்தாலையும் ஓடிச்சு சென்னையில். கோயம்புத்தூர்லேயும் பெரிய வெற்றி.
அபூர்வ ராகங்களுக்கு பிறகு உலகநாயகன் ஹேட்ரிக் வெற்றி கொடுத்திருக்கிறாரு மலையாள இண்டஸ்ட்ரிக்கு. அதாவது பாத்தீங்கன்னா திருவோணம் 111 நாளைக்கு மேல ஓடி இருக்கு 5 தேட்டர்ல.
നസീർ, നമ്മളെ പ്രിയപ്പെട്ട പ്രേം നസീറും ഉലകനായകൻ കമൽഹാസനും ഒന്നായിട്ട് നടിച്ച മൂവി.
തിരുവോണപ്പുലരി തൻ തിരുമുൽ കാഴ്ച
ഞാൻ ചാർത്തിയപ്പോൾ ആയിരം പതിനായിരങ്ങളായി തീർന്നേ.
அதுக்கப்புறம் மற்றொரு சீதா 100 நாள் ஓடி இருக்கு. மற்றொரு சீதால அவர் தான் வந்து 3 முடிச்சு ரஜினிகாந்தோடைய கேரக்டரை பண்ண படம் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரிஞ்சது. அந்த படமும் ஒரு பெஞ்ச் மார்க்கை ஏற்படுத்தின படம்.
முற்றத்தொரு பந்தல்,
முல்லைப்பூ பந்தல்,
மனத்திலும் பந்தல்,
மணிக்கினாவின் பந்தல், மதுரராக கல்பன தன் முந்திரி பந்தல்.
அதுக்கப்புறம் ராசலீலா படம் ஹேட்ரிக் வெற்றி. அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, மலையாளம் மூணுத்துலையுமே 100 நாள் கடந்து ஓடி இருக்கு. இதில் மலையாளத்தில் வெள்ளி விழா ஓடி இருக்கு. ஸோ ஹேட்ரிக் வெற்றி கண்டினியூஸாக மலையாள இண்டஸ்ட்ரியில் கொடுத்த ஒரே நாயகன் உலகநாயகன் தான்.
ஆமலை தம்பி, நான் உலகநாயகன் தான்.
இந்த 1975 இந்த காலகட்டம் உலகநாயகனுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகநாயகனுக்கு ஒரு கதாநாயகன் அந்தஸ்து கொடுத்தது, ஒரு மாஸ் என்ட்ரி கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது பட்டாம்பூச்சி படம் மூலமா தமிழ்ல உலகநாயகன் கதாநாயகனா அறிமுகமாகறாரு.
சார் யாரு?
ஹீரோ.
பிரமாதமான எதிர்காலம் இருக்கா, நீங்க பெரிய ஸ்டார் ஆயிடுவீங்கன்னு சொல்லுது.
சினிமா பைத்தியம் மூலமாவே உலகநாயகன் கதாநாயகனா 1975 அறிமுகம் ஆயிடுறாரு. ஆனா ஒரு பக்கவான ஒரு கதாநாயகனா அறிமுகமானது அப்படின்னு பாத்தீங்கன்னா பட்டாம்பூச்சி படத்துல தான்.
கல்யாண பரிசுல காதல் மன்னன் மாதிரி இல்ல.
அவர் காதல் மன்னன்னா நீங்க காதல் இளவரசன்.
காதல் இளவரசன் உலகநாயகனுக்கு பட்டம் கிடைச்சிருக்கு. அந்த பட்டாம்பூச்சி படம் கூட பாத்தீங்கன்னா தமிழ்ல அவார்ட்ல 100 நாள் அப்படின்னு தெரிஞ்சு இப்ப பார்த்தா தெலுங்குல 100 நாள் ஓடி இருக்கு அப்படின்னு ஒரு சுவாரஸ்யமான ரொம்ப ஆச்சரியமான ஒரு தகவலும் இப்ப நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.
மாதிரி சவடால்களை அடக்க வந்திருக்கிற சண்டியர்.
கிளியும் சேர்ந்தால் காதல்
ஆக மொத்தம் இந்த 1975 ஆண்டு உலகநாயகன் ஒரு கதாநாயகன் அந்தஸ்து பெற்ற ஒரு வருடம் அப்படின்னே சொல்லலாம்.
தரும் சொர்க்கலோகமே
இது சொர்க்கலோகமே.
உலகநாயகன் நடித்த 4 மலையாள படங்களுமே 100 நாட்களை தாண்டி பயங்கரமா ஓடி இருக்கு. ஆக மொத்தம் 1975 ஆண்டு மட்டும் இப்போ வரைக்கும் நான் சொன்ன வரைக்கும் உங்களுக்கு வெளியான உலகநாயகனின் படங்கள்ல 14 படங்கள்ல 10 படங்கள் 100 நாள் படங்கள். அதுல கடைசியா 100 நாள் ஓடின படம் அந்தரங்கம். அந்தரங்கம் படம் தமிழ்ல வெளியான படம். ஆனா தமிழ்நாட்டுல அந்த படம் எதிர்பார்த்த அளவு போகல. ஆனாலும் இலங்கையில அந்த படம் 100 நாள் ஓடி இருக்கு வின்சர் தேட்டர்ல. இந்த 1975 பொறுத்த வரைக்கும் 14 படங்கள்ல 10 படம் 100 நாள் ஓடின படங்கள் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அந்த ஓடாத அந்த 4 படங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆயிரத்தில் ஒருத்தி படம் 100 நாள் ஓடாம இருக்கு.
சுதா கர்ப்பமாயிட்டாளா? அதுக்கு நான் தாப்பனா? I don't understand. என்ன பாவத்துக்காக நான் அவளை ஏத்துக்கணும்? முடியாது. It's impossible. எதையுமே திருடி தின்னாதான் ருசி.
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தேன் சிந்துதே வானம், சிவகுமார் சாரும் கமல் சாரும் நடிச்ச தேன் சிந்துதே வானம்,
ஹலோ, நான் ரவி பேசுறேன். ஹலோ மிஸ்டர் ரவி, நான் ராஜா பேசுறேன்.
மஞ்சம் சொல்ல
ஒரு பாதி நெஞ்சம் சொல்ல உயிர் காதல் கவிதை ஒன்று உருவாகுமோ?
தங்கத்திலே வைரம், இந்த 2 படங்களுமே 100 நாள் ஓடாத படங்கள். இது ஆனால் நல்ல ஒரு வெற்றியான படங்கள் தான் இது ரெண்டுமே. அதில் உலகநாயகன் வந்து பிரகாசமாக மின்னின படம்னே சொல்லலாம்.
தட்டினிய தொட்டுக்கோ, சாம்பாரத்தா விட்டுக்க, பத்தலே நான் இருக்கேன் பக்கத்திலே ஒட்டி.
வாங்கோண்ணா வயதானா நமக்கென்ன வாங்கோண்ணா.
ஐயோ, இந்த மாதிரி ஒரு அழகிய மனைவியை அடைஞ்சதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். சத்தியமா.
அதுக்கப்புறம் கடைசியா 4வது படம் 100 நாள் ஓடாத படம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை சூடவா.
புதுசா என்ன நடக்க போகுது? இன்னொரு வாட்டி அறைய போறீங்க.
ஸோ இந்த 4 படங்களை தவிர மீதி இருக்க 10 படங்களுமே bumper hit, blockbuster hit, super hit. இந்த 10 படங்கள் BLOCKBUSTER ஹிட் தான் அப்படின்னு உறுதி செய்த நம் உலகநாயகனின் ஃபேன்ஸுக்கு நான் ஒரு பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் ஓடலை அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் தமிழ் ஈழத்துல 100 நாளைக்கு மேல ஓடின படங்களை சௌமியா காயோ அவர்களும், தமிழ் ஈழத்தை சேர்ந்த 80 வயதுக்கு மேலான துரைராஜ் அவர்களும், துரைராஜ் அவர்கள் குரு படம் 1000வது நாளை தேட்டர்ல பார்த்தவர். சோபனா பூங்குழலி நமக்கு மொத்தமா ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறதே தமிழ் ஈழத்துல இருந்து அவங்க தான். மற்றும் பலருக்கு நம்முடைய நன்றி தெரிவிச்சு அவர்கள் அனைவரும் சேர்ந்துதான் இந்த நாளிதழ் விளம்பரங்கள் கிடைக்க நமக்கு உறுதுணையா இருந்திருக்காங்க. எல்லாத்தையும் தாண்டி நம்ம மலையாள இண்டஸ்ட்ரி பத்தி ஒண்ணுமே தெரியாம இருந்தோம். ஆனா நம்முடைய மணிச்சந்திரா அவர்கள் 4 படங்கள் 100 நாள் படங்கள் உலகநாயகன், அதுவும் 4 out of 400 அப்படின்றதுக்கு 4 போஸ்டர்களையும் நம்முடைய கண் முன்னே கொண்டு வந்த Manichandra அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கெல்லாம் மூல காரணமாக இருந்த ஜீவா கலைஞானி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த 1975ஆம் வருடம் உலகநாயகனுக்கு ஒரு BLOCKBUSTER ஹிட்டா, ஒரு பம்பர் ஹிட்டா கொடுத்த ஒரு வருடம் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியுது. இது இல்லாம ஆல்ரெடி நம்ம பழைய வீடியோல நீங்க போய் பார்த்தீங்கன்னா உலகநாயகன் ஃபர்ஸ்ட் நடிச்ச 9 படங்களுமே 100 நாள், அதாவது ட்ரிபிள் ஹேட்ரிக் அப்படின்னு ஒரு வீடியோ இருக்கும். அது இல்லாம கண்டினியூஸா 3 சில்வர் ஜூப்ளி, ஃபர்ஸ்ட் ஒன்னு கன்னியாகுமரி, அது லைனா விஷ்ணு விஜயம், அப்புறமா வந்து அவள் ஒரு தொடர்கதை அப்படின்னு 3 படமே வந்து சில்வர் ஜூப்ளி ஹிட் கொடுத்த நாயகன் உலகநாயகன் அப்படி, அதாவது 1974ஆம் வருடம் அப்படின்னு ஒரு வீடியோ இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே நீங்க பாருங்க. இது மூன்றாவது வீடியோ, அதாவது அவருடைய வருட கணக்கை வச்சு பார்த்தா இது மூன்றாவது வீடியோ. ஸோ 1975இன் ஒரு மகா மாஸ்கிங் உலகநாயகன் அப்படின்றது ஒரு மறைக்கப்பட்ட உண்மை, ஒரு மறுக்க முடியாத ஒரு உண்மை. இத்துடன் இந்த உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சி 1975இன் SUPER STAR உலகநாயகன் தான் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.